ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்கிட்ட வந்து தொடர்ந்து ஒரு நாலஞ்சு சிஸ்டர்ஸ் வந்து டெட் எக்ஸாம் பற்றி வீடியோ போடுங்க, அதோட குவாலிஃபிகேஷன் என்ன, கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எவ்வளோ மார்க்கு, இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள், என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஒருவேளை நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஆனால் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பேப்பர் ஒன் எழுதணும் அப்படின்னா டுவெல்த்து முடித்து நீங்கள் வந்து அதில் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும். டுவெல்த்தில் மார்க்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் டிப்ளமோ இன் டீச்சர்ஸ் எஜுகேஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லை ஃபைனல் இயர் படிக்கிறவங்களும் எழுதலாம். இது வந்து பேப்பர் ஒன்னுக்கு. அதுக்கப்புறம் பேப்பர் டூக்கு பார்த்தீங்கன்னா பிஏ, பிஎஸ்சி அண்ட் பிலிட் இவங்க வந்து முடிச்சுட்டு அதோட டிடிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் எழுதலாம். இல்லை நான் டிடிஎட் முடிச்சுட்டு டிகிரி படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் எழுதலாம். அதே மாதிரி இந்த டிகிரி முடிச்சுட்டு பிஎட் படித்தவங்களும் இந்த எக்ஸாம் எழுதலாம். பேப்பர் டூ வந்து எழுதலாம். இவங்களுக்கும் ரெண்டு பேப்பருமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு தான். பாஸ் மார்க் வந்து எண்பத்தி ரெண்டு. சரியா? இவங்க படிக்க வேண்டிய புக்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், பேப்பர் ஒன்று வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து, ஃபஸ்ட்டுலேருந்து ஃபிஃப்த்து. நான் எதுக்காக ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்துலேருந்து, அதாவது ஃபஸ்ட்லேருந்து ஃபிஃப்த்தை வந்து செகண்டாக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரையும் தான் இருக்கும். நமக்கான சிலபஸில் வந்து இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது சிக்ஸ்த்து டு டென்த்துக்கு. ஓகேவா? அதே தான் பேப்பர் டூக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சில சப்ஜெக்டில் லெவன்த் அண்ட் டுவெல்த்துலேருந்தும் கொஷின்ஸ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் சிக்ஸ்த்து டு டென்த்தை வந்து நல்லா தரவாக படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லெவன்த் அண்ட் டுவெல்த் வந்து பேப்பர் டூ வந்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஷின் பேட்டர்ன், அப்புறம் வந்து எப்படி இருக்கும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ மார்க் அப்படின்றத பார்ப்போம். கொஷின் பேட்டர்ன் அப்படின்னும் போது இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம் வந்து ஒன்றாவதுலேருந்து ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் நம்ம வந்து டீச்சர்ஸாக போகலாம். இந்த எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த நியமன தேர்வும் எழுதணும். இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான், ஜஸ்ட் வந்து தகுதி தேர்வு மட்டும்தான் இந்த டெட் எக்ஸாம். அப்புறம் வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான் இது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் எக்ஸாம், நியமன தேர்வு வந்து எழுதணும். ஸோ இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க வந்து ஒன் டு ஃபிஃப்த்துக்கு வந்து டீச்சர்ஸாக போகலாம். அப்புறம் இந்த கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ மார்க் அப்படின்னா, பேப்பர் ஒன்னுக்கு வந்து சைல்டு டெவலப்மெண்ட் முப்பது மார்க்குக்கு, தமிழ் வந்து முப்பது மார்க்கு, இங்கிலீஷ் வந்து முப்பது மார்க்கு, மேக்ஸ் வந்து முப்பது மார்க்கு. அதுக்கப்புறம் இவிஎஸ் என்விரான்மெண்ட் சயின்ஸ் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது வந்து சயின்ஸ் அண்ட் சோஷியல் ரெண்டும் சேர்ந்து முப்பது மார்க்குக்கு இருக்கும். இதோட சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டு ஃபிஃப்த் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் வந்து நீங்கள் டென்த்து வரையும் படித்தே ஆகணும். அப்போ தான் நம்மளால் வந்து எயிட்டி டூ வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த நாலு சப்ஜெக்ட் மட்டும் படித்தா போதும். இந்த சைல்டு டெவலப்மெண்ட் வந்து என்ன தான் படித்தாலும் கொஷின்ஸ் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும், படித்ததுலேருந்து வரவே வராது. ஸோ இதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு மிச்சம் இந்த நாலு சப்ஜெக்ட் படித்தோம் அப்படின்னா இதுலேயே தான் ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, ஒன் டுவெண்ட்டி மார்க்குக்கு படித்தாலே நம்ம எயிட்டி டூ வந்து ஈஸியாக எடுத்துடலாம். இதில் வந்து நம்ம கெஸ் பண்ணி நம்ம ஆன்சர் பண்ணாலே ஒரு செவன் டு டென் வரைக்கும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். இந்த அஞ்சு சப்ஜெக்டில் ஏதாவது மூணு சப்ஜெக்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அட்டை டு அட்டை தரவாக படிச்சுட்டு மிச்சம் ரெண்டு சப்ஜெக்டை வந்து அந்த மாதிரி உங்களுக்கு எது ஈஸி அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது எப்படி படிக்கலாம், பேப்பர் ஒன், அதுக்கப்புறம் பேப்பர் டூ எப்படி படிக்கலாம், எவ்வளோ நாள் வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பேப்பர் டூ பார்த்திங்கன்னா எழுதுகிறவங்க சிக்ஸ்த்து டு எயித்துக்கு வந்து டீச்சர்ஸாக போவாங்க. அதுக்கப்புறம் இதுலேயும் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் இருக்கும் அப்படின்னா இந்த பேப்பர் டூவை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. அதாவது சைல்டு டெவலப்மெண்ட் முப்பது மார்க்குக்கு, தமிழ் முப்பது, இங்கிலீஷ் வந்து முப்பது, மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து அறுபது, சோஷியல் வந்து அறுபது. நீங்கள் இது அல்லது இது வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தமிழ் இங்கிலீஷ் மேஜராக இருக்கவங்கலாம் சோஷியல் எது வேணால், இது ரெண்டில் எது உங்களுக்கு ஈஸியோ அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நான் பிஎஸ்சி மேக்ஸ் இல்லை வந்து ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அந்த மாதிரினா நீங்கள் இந்த பேப்பர் சூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் இங்கிலீஷ் மேஜர் இருக்கவங்க வந்து இது ரெண்டில் உங்களுக்கு எதுவோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஈஸியோ. ஆனால் இதில் வந்து மேக்ஸ் முப்பது சயின்ஸ் முப்பதுன்னு சொல்லிட்டு அறுபது இருக்கும். ஆனால் இதில் வந்து சோஷியலில் சோஷியல் மட்டுமே அறுபது கொஷின்ஸ் இருக்கும். ஸோ இப்படி தான் இந்த நூற்றி ஐம்பது மாதிரி மார்க்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா no negative marks, negative mark வந்து கிடையாது. பாஸ் மார்க் வந்து எயிட்டி டூ தான். எக்ஸாம் டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹவர்ஸ். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம மே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக சோஷியல் இல்லை மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எது எடுக்கிறீங்களோ அந்த மேஜர் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்தோம் அப்படின்னா இதிலே நம்ம அறுபது மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வந்து நம்ம கவர் பண்ணோம்னாலே நம்மளோட அந்த எயிட்டி டூ மார்க் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இப்படி வந்து பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா பேப்பர் டூவுமே ரொம்ப ஈஸி தான். இதில் வந்து ஒரு சில சப்ஜெக்ட்ஸ்க்கு வந்து லெவன்த் டுவெல்த்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் வந்து எவ்வளோ நாள் வந்து படிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் இதோட ஸ்டடி பிளான் வந்து சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாம் பொறுத்தவரையும் புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க. புக்கை வந்து லைன் பை லைன் ஒரு வார்த்தை கூட விடாமல் நீங்கள் வந்து டாப் டு பாட்டம் படித்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் எழுத முடியும். இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ஏதாவது ஒரு மூணு சப்ஜெக்ட் நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அந்த மூணுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்கிற அளவுக்கு வந்து படிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து நம்மளால் ஈஸியாக கவர் பண்ண முடியும். நம்ம இங்கேயே வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னா அங்கே போய் இன்னுமே கம்மியாயிடும். ஸோ வந்து இதில் வந்து ஒரு கொஷின் கூட நான் மிஸ் பண்ணக்கூடாது. முப்பதுக்கு முப்பது நான் வந்து அடித்தே ஆகணும் தமிழ் அண்ட் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் இவிஎஸில் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த மார்க்கை வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கான ஸ்டடி பிளான் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் டெய்லியும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ரொம்ப சீக்கிரம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. எப்படியும் இன்னும் ஒரு ஃபோர் மந்த்ஸாவது ஆகும். ஏன்னா இப்போ தான் வந்து எஸ்ஜிடி எக்ஸாம் முடிஞ்சிருக்கு, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பிரேக் விட்டு தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனே வரும். ஸோ இந்த டைமை நல்லாவே யூஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அவசர அவசரமாக ஒரு நாளில் வந்து சிக்ஸ்த் அண்ட் செவன்த்தை முடிக்கிறேன் அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக முடிக்காமல் இப்போ இருக்கிற டைம்லேருந்து நீங்கள் அப்படியே ரிலாக்ஸாக இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து ஃபுல்லாக நான் படிக்கிறேன், ஃபஸ்ட் டேர்ம் வந்து படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி பொறுமையாக படிக்கலாம். இப்போ வந்து நிதானமாக படித்தோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்பவே மைண்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவசர அவசரமாக படித்தோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரம் மறந்து போயிடும். ஸோ கண்டென்ட்டை வந்து மெதுவாக பொறுமையாக நம்ம டெய்லியும் பிளான் பண்ணி இன்றைக்கி இதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இப்போ வந்து டைம் நிறையா இருக்குது. அதனால் டெய்லியும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ், ஒரு two hours Tamil, two hours English, அப்புறம் நான் இப்போ சயின்ஸ் அண்ட் சோஷியல் மேக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் டூ ஹவர்ஸ் இப்படி வந்து பொறுமையாக வந்து கவர் பண்ணிகிட்டே வரும்போது நம்ம ஈஸியாக வந்து படித்து முடிச்சிடலாம். படித்த டாப்பிக்கும் வந்து மறந்துடாது. ஸோ வந்து ஆல் the best friends, படிக்க ஆரம்பிங்க, டைம் வந்து வேஸ்ட் பண்ணாமல். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பேப்பர் டூ வந்து எப்படி படிக்கலாம், எவ்வளோ நாளில் வந்து நம்மளால் வந்து பொறுமையாக படித்து கவர் பண்ண முடியும் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பேப்பர் டூ பற்றி ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பை.